என் உயிரே நீதாண்டி. கல்யாணம் முடிஞ்சு ஒரு பத்து வருஷம் ஆகட்டுமே, என் உயிரை எடுக்கிறதே நீதாண்டி. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் அந்த மஞ்சள் கலர் சேலை உடுத்துறேன் என் வீட்டுக்காரர் சொல்லுவார், அந்த மஞ்சள் கலர் சேலை உனக்கு ரொம்ப கியூட்டா இருக்கும் பாரதி, அந்த சேலை எப்பண்டி போடுவ, அந்த மஞ்சள் கலர் சேலை எப்ப போடுவ, இப்போ நேத்து சாம்பார்ல எப்படி உப்ப போடுவ, சனியை வாயில வைக்க அவளை என்னது அப்படின்னு திட்டுறாப்புல. அந்த அளவு கல்யாணம் முடிஞ்ச புதுசுல அவ்வளவு தூரம் ஜாலியா இருக்கு. கல்யாணம் முடிஞ்ச புதுசுல அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. உன்னை டிவி பாக்குற விஷயத்தெல்லாம் சொன்னோம். ஒரு காலத்துல வந்து டிவி வந்து நல்லா பெருசா இருந்துச்சு. அதை பார்க்கக்கூடிய பெண்கள் வந்து எட்டு போல அப்படி சிக்கனு சிம்பரன் மாதிரி இருந்தாங்க. இன்னைக்கு பாருங்க, டிவி சைஸ் எல்இடி எல்சிடின்னு சுருங்கிருச்சு. அதை பார்க்கக்கூடிய பெண்கள் பதினொன்னு மண்ணெண்ண பேரல் மாதிரி இருந்து முன்னாடி இந்த மாடு ஜேசிபி பொக்லைன் மிஷின் அள்ளி அள்ளி கப்பு கப்புன்னு திங்கும்ல, அந்த மாதிரி டிவியை பார்த்துக்கிட்டு தின்னு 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 பொறுத்து போறாங்களே, இது என்ன எங்களுக்கு சந்தோஷம் அப்படின்ட்டு கேட்கறாங்க. யோசிச்சு பாருங்க, எல் எவ்வளவோ விஷயங்களை நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். நான் கேட்கிற ஆண்கள், திருமணமான ஆண்கள் கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், அம்மா சமையல் நல்லா இருக்குமா இல்லாட்டி பொண்டாட்டி சமையல் நல்லா இருக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். நீ தான் கல்யாணமே ஆகாதவன்டா, உனக்கு அம்மா சமையல் தான் ஒரு வழியே கிடையாது. கல்யாணம் திருமணமான ஆண்கள் கை தூக்குங்க பார்க்கலாம். ஆனா நம்பி கை தூக்குனேன், ஒரு தடவை ஆனாலும் பரவாயில்ல கை தூக்கலாம். தாங்கி தூக்கிட்டீங்களா? உங்ககிட்ட கேட்கறேன், அம்மா சமையல் நல்லா இருக்குமா இல்லாட்டி பொண்டாட்டி சமையல் நல்லா இருக்குமா? அம்மா சமையலா? இங்க மொதல் ஒரு காது கேக்குதான்னு தெரியல, அதை காதை கூட்டிட்டு போய் செக். என்ன ஒருத்தர் ரெண்டு கையை தூக்கிட்டு இருக்காரு, எக்ஸ்கியூஸ் மீ, ரெண்டு பொண்டாட்டியானே? அதாவது வந்ததுல இருந்து ரெண்டு கையை தூக்குற ஆரம்பிச்சவர் தான் கையை கீழவே விடல. அம்மா சமையல் நல்லா இருக்குங்கிறீங்க. ஆனா அம்மா சமையலுக்கும் பொண்டாட்டி சமையலுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன தெரியுமா? சாதாரண தக்காளி சோறு பிரியாணி மாதிரி இருந்துச்சுன்னா அது அம்மா சமையல். பிரியாணியே தக்காளி சோறு மாதிரி இருந்துச்சுன்னா அதான் பொண்டாட்டி சமையல். ரைட்டா? இப்போ நீங்க ஹால்லாம் உட்காந்துருக்கீங்க, தோசை சுட்டு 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 உங்க தட்டுக்கே தோசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், கிச்சன்ல உங்க அம்மா தோசை சுட்டுட்டு இருக்காங்க அர்த்தம். இதுவே பிச்சைக்காரன் மாதிரி தட்டு எடுத்துட்டு அம்மா தாயே ஒரு தோசை போடுமா அப்படின்னு நீங்களே கிச்சனுக்குள்ள போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிச்சன்ல உங்க பொண்டாட்டி தோசை சுட்டுட்டு இருக்கான்னு அர்த்தம். அப்பா அப்பதான் செட் ஆயிருக்கீங்க நீங்க. இன்னும் இன்னொரு வித்தியாசம் இருக்குது. கிச்சன்ல இருந்து வாசனை வந்தா அது அம்மா சமையல், கிச்சன்ல இருந்து வாசனை வருதா இல்லையா அப்படின்னு சவுண்ட் மட்டும் வந்தா அதான் பொண்டாட்டி சமையல். இந்த அந்த அந்த இந்த கொரோனா ரிங்டோன் நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம் இந்த லாக்டவுன்ல. இந்த முழு நாடும் கொரோனா வைரஸ் அல்லது கோவிட் பத்தொன்பதுடன் போராடுகிறது. அதே ரிங்டோனை பொண்டாட்டி வச்ச சமையலோட ஒருத்தன் மேட்ச் பண்ணி எழுதியிருந்தான். எப்படி தெரியுமா? இந்த முழு நாடும் கொரோனா வைரஸ் அல்லது கோவிட் பத்தொன்பதுடன் போராடுகிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நீங்க நோயுடன் போராட வேண்டும், மனைவிக்கும் பிரியாணியுடன் அல்ல. பிரியாணி செய்ய தேவையான பூண்டு, வெங்காயம், இஞ்சி போன்றவற்றை மனைவிக்கு உரித்து கொடுக்க வேண்டும். பிரியாணி நன்றாக இல்லாவிட்டாலும் ஆஹா ஓஹோ என புகழ் தள்ளணும். இந்த நாள் பிரியாணியை வெற்றி கொள்ளும் உங்கள் மனைவி உங்களை ஆஹா ஓஹோ என புகழ் தள்ளுவார். நன்றி, வணக்கம் போட்டு முடிச்சிருந்தான். எவ்வளவு கொடுமை. அம்மா சமையல் சமையல் இன்னைக்கு சாப்பிட முடியுதா? நான் ஒருத்தர் வீட்டுக்கு போயிருந்தா சாப்பாடு அது ரசம் சூப்பரா இருந்துச்சு. அண்ணா நீங்க சூப்பர்ண்ணே, உங்க ஒய்ஃப் ரொம்ப சமைப்பாங்க, நல்லா சமைப்பாங்கண்ணா, நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்கண்ணா அப்படின்னு. கொடுத்து வச்சவங்க இல்லாம நான் தான் அதை சமைச்சு வச்சவன், டெய்லி நான் தாண்டி பூரா சமைக்கிறேன் அப்படிங்கிறாரு. பூரா படுத்துற பாடு ஆண்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. கொரோனா லாக்டவுன்னா நம்ம எல்லாரும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிதானே?
ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா அப்படின்னா தமிழ்ல என்ன அர்த்தம்னா வீட்டிலிருந்து வேலை செய்வது. ஆனா வீட்டு வேலை செஞ்சது பூரா என் பரிதாபத்துக்குரிய ஆண்களாக தான். ஆனா அம்மா சமையல் எப்படி இருந்துச்சு தெரியுமா? கவி பேரரசு வைரமுத்தர் சொல்லியிருப்பாரு, கொத்தமல்லி வறுத்து வச்சு குருமிளகா ரெண்டு வச்சு சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீர் தெளிச்சு கும்மி அரைச்சு நீ கொலகொலன்னு வடிக்கையில அம்மி மணக்கும் அடுத்த தெரு மணமணக்கும், கத்தரிக்காய் நெய்வடியும் கருவாடு தேனொழுக்கும், கோழி குழம்பு மேல குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு என் தேகமெல்லாம் எச்சில் ஊறும் என்று எழுதியிருப்பார் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள். இன்னைக்கு சாப்பாடு அப்படி இருக்கா? பட் நான் வத்த குழம்பு வச்சேன். ஒரு நாள் வத்த குழம்பு வச்சேன். உடனே இருடா என் வீட்டுக்கார சொல்றக்க நீ முக்கின்னு இருக்க. வத்த குழம்பு வச்சேன். என் வீட்டுக்காரு வத்த குழம்பு பார்த்தாரு, என்னைய பார்த்தாரு, என்னைய பார்த்தாரு, வத்த குழம்பு பார்த்தாரு. ரசம் மாதிரி இல்லடா உன் கவுண்டருக்கு என்னால பதில் சொல்ல முடியலடா. வத்த குழம்பு பார்த்தாரு, என்னைய பார்த்தாரு, என்னைய பார்த்தாரு, வத்த குழம்பு பார்த்தாரு. கூப்பிட்டாரு, பாரதி வத்த குழம்புனா இதாண்டி வத்த குழம்பு, போன வாரம் வச்ச வத்த குழம்பு மாதிரியே இருக்குனார். அதே வத்த குழம்பு தான் திண்ணியான. அதேதான். நான்லாம் எவ்வளவு புத்திசாலி பொண்ணு தெரியுமா? ஒரே குழம்பு தான் வைப்பேன், ஆனா த்ரீ இன் ஒன். எப்படி த்ரீ இன் ஒன்னு கேளுங்க. மேட்டாக்குல இருந்து எடுத்தா என்னது ரசம், நடுவுல இருந்து எடுத்தா சாம்பார், அடியில இருந்து எடுத்தா அவியல். த்ரீ இன் ஒன். இப்படி புத்திசாலி பொண்ணு. என்னத்தையோ குழப்பு. முதல்ல குழம்புன்னு எதுக்கு பேர் வச்சான் தெரியுமா? குழம்ப வச்சுட்டு ஏங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிரும். இந்த மனுஷன் இது வத்த குழம்பா புளி குழம்பா சாம்பாரா என்னது வச்சிருக்கான்னு தெரியல, குழம்பி போய் நிப்பாம்ல, அதுக்கு தான் குழம்புனே தமிழன் பேர் வச்சான் அப்படின்ட்டு சொன்னா. கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளவு தூரம் நாங்க சந்தோஷமா. ஏன் இப்ப மதன்லாம் தாடி வச்சிருக்காப்புல? ஏன் ஆண்கள் தாடி வைக்கிறீங்க? கெத்தா ஒரு மண்ணும் கிடையாது. தாடிக்கு பின்னாடி ஏதோ ஒரு லேடி இருக்கான்னு அர்த்தம். பொன்னாலே காவி கட்டி அலைஞ்சவனுண்டு, இங்க ஆண்களாலே காவி கட்டி அலைஞ்சவனுண்டா. பெண்ணுக்கு தாஜ்மஹால் கட்டி வச்சாண்டா, எவளாச்சும் ஒரு செங்கல் நட்டு வச்சாலா. நம்பி விடாதே பொண்ண, நம்பி விடாதே, நம்பி விடாதே பொண்ண, நம்பி விடாதே.